ஸோ ஃபஸ்ட்டில் அவங்க லாஸ்ட் 3 டிஜிட் தான் வந்துருக்கு. இந்த வாட்டி ஜியோ ஆட் பண்ணாது.
ஆமா.
மோஸ்ட்லி நான் ஜியோ எழுத மாட்டேன்.
ஓகே.
ஓகேவா? வா, ஏதாச்சும் ஒரு 4 டிஜிட் நம்பர் சொல்லுங்கள்.
ம், ஓகே.
நீங்கள் எப்படின்னா என்கிட்ட தான் சொல்லி ஆகணும், இது காலில் சொல்லாலும்.
1495. 1495.
14.
95.
சரி, அதே கேலரி.
ம்.
ஓகே.
இல்ல, யாருக்கும் மெசேஜ் பண்றீங்களா? அவங்க எதுவும் சென்ட் பண்றாங்களா?
இல்லை, நான் மெசேஜ் பண்ணுறேன்னு சொன்னது எப்போ? அதையும் சொல்லு.
ஸ்டார்டிங்ல.
ஸ்டார்டிங்கில் சொன்னேன். இப்போதானே நம்பர் நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க. அப்போ நான் முன்னாடியே
சரி, அது ஓகே. அப்ப நீங்க முன்னாடி மாதிரி என்கிட்ட கேலரி ஓபன் பண்ண சொல்லி என்கிட்ட கொடுத்துருக்கலாம்ல.
அதான் ஓப்பன் பண்ணிட்டீங்களே. இது கேலரி தான், பாருங்க, நீங்களே பாருங்க, நீங்களே பாருங்க.
அவங்க காட்டிட்டு தான் பண்ணாங்க.
ஹேங் ஆகும் ரொம்ப, அதான் ஒரே பிரச்சனை. பாருங்க, என்னது இத்தனை பேருக்கு நான் சொல்லியிருக்கேன்.
நம்பர்
ஓகேவா? இது எங்கள் அப்பாவோட ஃபோட்டோஸ். இதை வந்துட்டு இங்கே பாருங்க, என்னோட ஃபோட்டோஸு, என் நாய்க்குட்டியோட ஃபோட்டோஸு, இது வீட்டில் வந்துட்டவங்க ஃபோட்டோஸு. ஓகேவா? அமெரிக்காவில் எடுத்த ஃபோட்டோஸு. ஓகேவா? தானே கேலரி தானே நீங்கள் சொன்ன நம்பர்.
ஆமா.
அப்போ ஒத்துப்பீங்களா? இல்லை ஏதாச்சும் ட்ரிக் கேட்குன்னு நினைக்கிறீங்களா? You think this is any more trick?
message பண்ணதுலதான் ஏதோ ட்ரிக் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, அப்படியே யோசிங்க. நான் மெசேஜ் பண்ணுறதுல ஒரு ட்ரிக் கேட்குன்னு சொல்றீங்களே, மெசேஜ் பண்ணிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த 4 நம்பர் எனக்கே தெரியும்.
அதுக்கப்புறம் தானே சொன்னீங்க.
ம்.
அப்போ நீங்களே சொல்லுங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு ட்ரிக் இருக்கா?
இல்ல, தெரியல.
இல்லை இல்லை, சரி, ஓகே, thanks.
ஓகே.